இப்போ பார்த்தீங்களா ஒரு காட்சி, இது வந்து 2014 கோயம்புத்தூரில் என்னுடைய கலைக்கூடத்துக்கு எதிரில் இருந்து அந்த புளிய மரத்தை வெட்டினாங்க. அந்த வெட்டும் போது நேரில் இருந்து பார்த்துட்டு அதை அன்னைக்கு இரவு வந்து இந்த கவிதையை எழுதிட்டு என்னன்னு தெரியல, என்னமோ அப்பா அம்மா இறந்த மாதிரி எனக்குள்ளே இருந்து இந்த கண்ணீர் வந்துக்கிட்டே இருந்தது. அதை பதிவு பண்ணியிருந்தேன். இப்போ வந்து நான் கவிஞன் பேசியிருந்தேன் மரத்தை வெட்டினதுக்கு. இப்போ காடு பேசுகிறது. கேடாய் பிறந்தவன் மனிதன் என்று நித்தம் மலைகளை வெட்டி மடுவாக்கினாய். காடாய் நானும் மலையை கொடுத்தேன், நித்தம் என்னையும் வெட்டி விறகாக்கினாய். உணவு பஞ்சங்கள் பெருகிடும் அன்று உணர்வாய் நீ செய்த வஞ்சகம் உனக்கே என்று. மனித பிஞ்சுகள் கருகிடும் அன்று உணர்வாய் காக்கும் கரங்களே காடுதான் என்று. பண்பையும் கொன்றாய் மனிதா இன்றன் பசுமையை கொன்றாய். நாளைய உலகில் பசியென வந்தால் வறட்சியில் உந்தன் சிசுவினை கொன்றும் தின்பாய் அன்றோ. நன்றி கெட்ட இனம். கண்டு ரசிப்பதற்கு மலர்கள் தந்தேன், உண்டு ருசிப்பதற்கு கனிகள் தந்தேன், வந்து வசிப்பதற்கு நிழலை தந்தேன், சந்தம் இசைப்பதற்கு குழலை தந்தேன். நன்மை செய்யும் என நரபலி தந்தாய், நன்றி கெட்டு தினம் நீதியை கொன்றாய். என்னை அழிக்க போல பல கருவிகள் கண்டாய், இயற்கை அன்னையின் இதயத்தை தின்றாய். காவல் காக்கின்ற காடு சொல்கின்றேன், பிச்சை காசுக்காகவே ஆசைப்பட்டனை காவு கொடுக்கின்றாய். காசை சேர்த்து வை, நாளை காலம் பதில் தரும் காதை திறந்து வை அப்படின்னு காடு சொல்லிடுச்சு. இப்போ அண்ணனுக்கு நான் ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கேன், அன்பளிப்பு. என்னுடைய ஓவியம், நான் வரைஞ்ச ஓவியம். இது வரைஞ்சி 22 ஆண்டுகள் ஆகுது. இன்னைக்கு அண்ணனுக்கு தமிழ்நாட்டில் ஒரு பதவி பிரமாணம். நம்ம தமிழ்நாட்டை ஒரு தாயோட முகமாக வரைஞ்சிருக்கேன் பாருங்க. இது எனக்குள்ளே இருக்க ஓவியம் இப்படி வரைஞ்சி விட்டான். அப்புறம் அதை பார்த்துட்டு கவிஞன் என்ன பண்ணுறான்னா, அங்கே உள்ள மாவட்டங்களெல்லாம் உருவகப்படுத்துகிறான். எப்படின்னா, நெற்றி சென்னை, திருவள்ளூர் நெற்றி சுட்டி, தாடை கன்னியாகுமரி, நாகப்பட்டினம் நாசிப்பட்டினம், நீலகிரி காது, மாமல்லபுர சிற்பங்கள் நெற்றி பொட்டு, திருவண்ணாமலை புருவம், விழுப்புரம் விழிப்புறம், கடலூர் கருவிழி, சுவாசக்குழல் மாதிரி இருக்கிறது தஞ்சாவூர், கும்பகோணம் கோவில்கள் மூக்குத்தி, சிவந்த உதடு சிவகங்கை, மானாமதுரை குண்டுமல்லி பற்கள், கல்லு போல கண்ணம்மா நாமக்கல்லு, குண்டு போல கண்ணம்மா திண்டுக்கல்லு, கண்ணக்குழி மாதிரி மையமா இருக்கிறது திருச்சி. கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மேற்கு தொடர்ச்சி மலை காடுகள் தமிழ் தாயின் கூந்தல், அன்பு தமிழ் நிலம் எங்கள் கேடயம், இன்ப தமிழ் மொழி எங்கள் ஆயுதம். இந்த படைப்பை வந்து 22 ஆண்டுகளாக படைச்சோம். இதை எந்த ஆட்சியாளர் கையிலையும் ஒப்படைக்க எனக்கு மனசு வரல. என்றைக்கு தமிழ் தேசியம் உயருமோ விளையுமோ அன்னைக்கு போய் தமிழர்களின் அரசனுக்கு இதை கொடுக்கணும்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். 8 வயதுலேயே எழுதுகோலை தூக்கிட்டேன். 8 வயதுல எழுதுகோலை தூக்கி இன்னைக்கு 50 வயதை எட்டிட்டேன். இன்ன வரைக்கும் எந்த அரசியல் கட்சி மேடையிலையும் நான் ஏறினதில்லை. என்னை விலை கொடுத்து வாங்கவும் முடியல. நானா தமிழர்களின் அரசியல் தமிழ் தேசியம் என்றதை நாம் தமிழர் என்று அடையாளம் கண்டு என் சொந்த செலவில் வந்து நின்றேன். யானையின் பசிக்கு சோளபரி போல ஒரு கவிஞனுக்கு 3 நிமிடம் மிகவும் குறைவு. நான் விடைபெறுகிறேன்.
நான் மரம் பேசுகிறேன் நூலை எழுதிய கவி பாஸ்கர் அவர்கள் இப்பொழுது பேசுவார்.
ஆதி காலத்தில் என்னோடுதான் நீ வாழ்ந்தாய். அடுத்த கட்ட நாகரிகம் அறியாது அம்மணமாய் நின்றாய். நான் தான் உனக்கு இலைதழை கொடுத்து உன் அம்மனத்தை மூடினேன், மறந்து விட்டாய். என் தோளில் ஊஞ்சல் கட்டி என்னை வளைத்து ஆடினாய். என் வேரில் நீர் ஊற்ற மறந்து மழை நீர் மட்டும் கெஞ்சுகிறாய். தலை முதல் கால் வரை என்னை கொன்று பல்பொருள் ஆக்கினாய். பல்லுயிர் நசுக்கினாய், பொறுத்து கொண்டேன். உன் தொட்டிலுக்கும் நானே, உன் கட்டிலுக்கும் நானே, உன் இறுதி கல்லறைப்பட்டியும் நானே. நான் மரமாகி மாறியது போல் நீயும் பிணமாகி எனக்குள் அடங்கினாய். உனக்காக நான் மண்ணோடு மண்ணாக ஆவதுதான் இயற்கையின் விதியானது. பிறப்பு முதல் இறப்பு வரை நானின்றி நீ இல்லை. ஆனாலும் என்னை நீ ஒருபோதும் புரிந்து கொண்டதே இல்லை. என்னால் நீ அழிவதில்லை, உன்னால் நான் அழிவதுதான் விதியாகிவிட்டது. அதிலும் மரமாகிய நான் மானுடத்திற்கு செய்ததை சொல்லி காட்டுவது மரத்திற்கான அறமில்லை என்பதையும் நான் அறிவேன். எனக்காக ஒரே ஒரு உதவி செய். என்னை நம்பி காடுகளில் பல்லாயிரம் உயிர்கள் வாழ்கின்றன, உணர்ந்து கொள். நீ என்னை அழிக்கும் நோக்கத்தில் மட்டுமே கவனம் செலுத்துகிறாய். என்னை அழிப்பதால் பல்லுயிர் வாழ்வை பாடையில் ஏற்றாதே. எம்மோடு வாழும் பேசத் தெரியாத பல்லுயிர்களுக்காக நான் பேசுகிறேன். எங்களை வாழவிடு, எங்கள் இடத்தை எங்களுக்கே கொடு. வனத்தை அழிப்பவன் தன் இனத்தை அழிக்கவும் துணிவான் என்பதை நான் அறிவேன். உன் இனம் வாழ முதலில் நான் வாழ வேண்டும். என்னை வளர்க்க கற்றுக்கொள், வெட்டுவதை நிறுத்துக்கொள். இது மரம் பேசியது. மரம் பேசாததை இப்பொழுது நான் பேசுகிறேன். மரங்களை வெட்டித்தான் பல வெட்டி தலைவர்கள் முளைத்தார்கள் நாட்டில். மரங்களையும் வளர்க்கத்தான் இம்மண்ணில் வெற்றி தலைவரானார் அண்ணன் சீமான். வெட்டப்பட வேண்டிய அரசியல் நாட்டில் வளர்க்கப்படுகிறது. வளர்க்கப்பட வேண்டிய மரம் வெட்டப்படுகிறது. வனத்தை பணமாக்குவது கொள்ளை அரசியல், அது திராவிடம். இனத்தை வனமாக்குவது கொள்கை அரசியல், அது தமிழ் தேசியம்.
பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று வெட்டுகிறவனையும் தலையில் கொட்டி உயிர் மன்னைய பசுவை கொடியேற்றி அறத்தின் வழி அரசியல் செய்கிறார் அண்ணன் சீமான். மரங்களின் மாண்புகளை இனி தமிழ் சமூகம் பற்றி கொள்ளும். மரம் வரம் மட்டுமல்ல, அது நமது அறம். நாம் தான் மரங்களுக்கு மாநாடு நடத்துகிறோம். நம்மை பார்த்த சில மறை கலண்ட அணில்களும் மாநாடு நடத்துகிறது. மரங்களை காப்பாற்றினால்தான் அணில்களே தாவ முடியும் என்பதை மறந்து விட்டார்கள். அணிலின் முதுகில் 3 ராமம் உண்டு. அணிலின் முதுகில் 3 பட்டை ராமம் உண்டு. இனி எந்த அணிகள் வந்தாலும் எந்த அணில்கள் வந்தாலும் எமது மக்கள் பட்டை நாமம் தான் போடுவார்கள். இங்கே மனிதர்கள் வெறும் மாநாட்டு பார்வையாளர்கள் தான், மரங்கள் மட்டும்தான் கதாநாயகர்கள். ஆடு மாடுகள் எங்கள் மாநாட்டில் மேடை ஏறி உரை நிகழ்த்தியது இல்லை. ஆனால் அண்ணன் சீமானின் உரை கேட்டு நுரை ஒழுக வாயசத்து உரிமை மீட்பு கேட்டு வாழ்த்தியது. இப்போது காடுகளும் வாழ்த்துகிறது. இந்த நாட்டில் ஆடு மாடு காடுகளுக்கு மட்டும் ஓட்டு போடும் உரிமை இருந்தால் நாட்டில் ஒரே ஒரு கட்சி தான், ஒரே ஒரு முதலமைச்சர் தான், அது அண்ணன் சீமான் மட்டும்தான். பல்லுயிர் காக்கும் இந்த அறம்தான் அண்ணனை விரைவில் அரியணை ஏற்றும். அன்று போட போகும் முதல் கையெழுத்தை பார்த்து ஆடு மாடுகள் மட்டுமல்ல காடுகளும் சேர்ந்து கைதட்டும். நாமும் கைத்தட்டுவோம். நன்றி, வணக்கம்.
காலநிலை மாற்றம் இங்கே இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய பிரச்சனை. ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா 10 லட்சம் உயிரினங்களை வந்து நம்ம வந்து அழிவு விளிம்புல வந்து எடுத்துட்டு வந்து நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து இன்னும் 10 வருஷத்துல இருக்கக்கூடிய பல உயிரினங்களை முற்றிலுமா நம்ம அழிச்சிருவோம். காலநிலை மாற்றங்களால ஒரு பேரழிவை நோக்கி நம்ம பூமியை வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். இது இது வரைக்கும் 5 தடவை நடந்திருக்கு. இந்த தடவை மனுஷன் தான் இந்த இயற்கையை புரிஞ்சிக்காம அவன் பண்ண செயல்களால அந்த பட்டனை வந்து அழுத்தத்துக்காக ரொம்ப வேகமா வந்து நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். இந்த அலையாத்தி தாவரங்கள் என்ன பண்ணும்னா அந்த இடத்த வந்து தண்ணியை தேங்க வச்சு குளுமையா வச்சுக்கும். இப்படி வச்சுக்கிறதால அங்க கார்பனா இருக்கட்டும், இல்லை மீத்தேனா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இந்த நதிகள் வழியா அடிச்சுட்டு வரக்கூடிய எல்லா கழிவுகளையும் வந்து தனக்குள்ள சேமிச்சு வச்சுட்டு இருக்கோம். இந்த வேர்களும் அங்க இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களும் அந்த கழிவுகளை வந்து உடைச்சி சின்ன சின்னதா ஆக்கிட்டு மண்ணுக்குள்ள புதைச்சிருக்கும். ஒரு சதுப்பு நிலத்தை நம்ம அழிக்கிறோம் அப்படின்னா காடை எந்த அளவுக்கு அழிச்சா வந்து வாயுக்கள் விஷவாயுவோ இல்லை அங்க இருக்கக்கூடிய மீத்தேன் வருமோ அதை விட பல மடங்கு சதுப்பு நிலத்தை அழிக்கும் போது வரும். அந்த சதுப்பு நிலத்துக்கு மேலதான் வந்து நம்மளுடைய தொழிற்சாலைகள் எல்லாத்தையுமே வந்து கட்டி வச்சிருக்கோம். நம்மளுடைய ஃபெர்டிலைசராக இருக்கட்டும், இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய தெர்மல் பவர் பிளான்ட்ஸாக இருக்கும், இது எல்லாமே அது மேலே தான் கட்டியிருக்கோம்.
இதை கடந்து அந்த தாவரங்களுடைய முக்கியமான தன்மையை பார்த்தோம்னா இவ்வளோ வளம் இருக்கிறதால அங்கே வந்து மீன் வளம், அதாவது மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து பெருகுது. இதை முற்றிலுமாக அழிச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். கொல்கட்டா மாதிரியான நகரங்களை பார்த்தோம்னா அவங்களுடைய கழிவுகள் ஃபுல்லாகவே அந்த சதுப்பு நிலத்துக்குள்ளே போயிட்டு சுத்திகரித்து மறுபடியும் சிட்டிக்கு வந்து அது வந்து உணவாக வந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சதுப்பு நிலம் ஒன்று தான் வந்து நம்ம பள்ளிக்கரணை சதுப்பு நிலம். அங்கே இருக்க பள்ளிக்கரணை வந்து 50 ஸ்கொயர் கிலோமீட்டர் இருந்தது. இப்போ அதில் இருக்க 90% அடிச்சிட்டோம். அழிச்சிட்டு இப்போ தண்ணிக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா அங்கே பள்ளிக்கரணையிலேருந்து நம்ம ஈசிஆர் நோக்கி போட்டோம்னா நெமிலிச்சேரியில் டீசாலினேஷன் பிளான்ட்னு சொல்லி அமைச்சிட்டு இருப்போம். அந்த டீசாலினேஷன் பிளான்ட்னா இங்கே சதுப்பு நிலம் ஏற்கனவே தண்ணியை தேங்க வச்சு நமக்கு நிலத்தடி நீரை பெருக்கிட்டு இருக்கு. டீசாலினேஷன் பிளான்ட் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடல் தண்ணியை எடுத்து நான் வந்து நல்ல தண்ணியாக மாத்துறேன் அப்படின்னு ஒரு திட்டம். அந்த கடல் தண்ணியை எடுத்துட்டு வந்து போடக்கூடிய பைப் லைன்ஸுக்கு பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காங்கிரீட்லால நம்ம வந்து போட்டு அதை சேவ் பண்ணி வச்சிருப்போம். இது என்ன பண்ணுதுன்னா கடல் அரிப்பை வந்து உண்டாக்கும். நம்ம தமிழக கடற்கரை ஃபுல்லாகவே பார்த்தோம்னா கடல் அரிப்பு வந்து ஒன்று துறைமுகங்களாக ஏற்பட்டிருக்கும். இன்னொன்று இந்த நெமிலிச்சேரி மாதிரியான இன்பைப் எடுக்கக்கூடிய இடங்கள்ல வந்து இந்த அரிப்பு வந்து ஏற்பட்டுட்டு இருக்கும். இந்த விஷயங்களை நம்ம தவிர்க்கணும்னா சதுப்பு நிலத்தை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இங்கே கரண்ட்டாக வந்து போயிட்டு இருக்க பிரச்சனை கொடுங்கியூரை பற்றி உங்களுக்கு தெரியும். அது ஒரு சதுப்பு நில பகுதி. சென்னையோட மொத்த கழிவுமே அங்கே தான் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு சின்ன இடம் இருக்குது. இன்னமும் அங்கே நாங்கள் ஆய்வு பண்ணதில் அந்த சின்ன இடத்துலயே ஒரு 50க்கும் மேற்பட்ட பறவைகள் வந்து அங்கே இருக்குது. அந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போறோம்னா சிட்டியோட குப்பையை எரிச்சு நான் மின்சாரம் தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ திட்டங்கள் வந்து அங்கே வச்சுட்டு இருக்காங்க. இல்லை ஆய்வு பண்ணி இங்கே வந்து முக்கியமான தாவரங்கள் இருக்குது, அலையாத்தி மர விஷயங்கள் இருக்குன்னு சொன்னோன்னா சரி நாங்கள் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் போய் இப்படி வந்தோம்னா அங்கே கொடுங்கையூர் குப்பைமேட்டில் இருக்கக்கூடிய குப்பைகளை அங்கே கொட்டி வந்து டம்ப் பண்ணிட்டு இருக்காங்க. புலிகள் வாழக்கூடிய இடம் வந்து எவ்வளோ முக்கியமான இடம், எந்த மாதிரியான பல்லுயிர் சூழல் வந்து இருக்கும் அப்படின்னு தெரியும். பெங்காலில் புலிகள் வாழக்கூடிய இடம் தான் இந்த சதுப்பு நில பகுதிகள். சதுப்பு நிலத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் வந்து கடற்கரையும் இல்லை அந்த காற்றையும் அந்த தன்மையும் எடுத்து போராட முடியும். அந்த கடற்கரை நகரங்களை வந்து நம்ம காப்பாற்ற முடியும். வாய்ப்புக்கு நன்றி.